நூற்று எண்பத்தி ஐந்து கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் இருவர் நெடுந்தீவில் கைது. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் திருத்தம். அனுர அரசின் இறுதி நாளை கணிக்கும் சஜித் அணி. யாழில் மோசடியில் ஈடுபடும் புலம்பெயர் தமிழர்கள் விவரம். மட்டக்களப்பில் பல்லாயிரக்கணக்கில் கரையொதுங்கும் சிவப்பு நிற நண்டுகள். பாதுகாப்பு கூட்டத்தை சிரிப்பில் மூழ்கடித்த அர்ச்சுனாவின் சூம் பேச்சு. கெஹல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு ஐந்து நடிகைகளிடம் பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலம். யாழில் சிக்குன்குனியா அபாயம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மீனவ பிரச்சினைகளுக்கான தீர்வினை முன்னோக்கிய மீனவ மாநாடு ரவிகரன் பங்கேற்பு. சாவகச்சேரி போலீசாரின் விசேட கைது. நாற்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக மதிப்புள்ள கேரள கஞ்சாவுடன் நெடுந்தீவு கடலில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பகுதியில் நேற்றிரவு கடற்படை நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது நூற்று எண்பத்தைந்து கிலோ கிராம் அறுநூறு கிராம் கேரள கஞ்சாவை ஏற்றிச் சென்ற ஒரு டிங்கி படகுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு மற்றும் போதையில்லா நாடு ஆரோக்கியமான பிரஜைகள் வாழ்க்கை என்ற தொலைநோக்கு பார்வைக்கிணங்க எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் அச்சுறுத்தலில் இருந்து விடுவிக்கும் தேசிய பணிக்கு பங்களிக்கும் கடற்படை தீவை சுற்றியுள்ள கடற்கரை மற்றும் உள்ளூர் நீர்நிலைகளை தொடர்ந்து கண்காணித்து போதைப்பொருள் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி வடக்கு கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் வசப நிறுவனம் அந்த நிறுவனத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு கடலோர ரோந்து கப்பலை ஈடுபடுத்தி நேற்று இரவு யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகில் உள்ள உள்ளூர் கடற்பகுதியில் நடத்தப்பட்ட இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது குறிப்பிட்ட கடற்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான டிங்கி படகு பயணிப்பதை கவனித்து சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த டிங்கி படகில் ஆறு பைகளில் எண்பத்தைந்து பொதிகளில் பொதி செய்யப்பட்ட நூற்று எண்பத்தி ஐந்து கிலோ அறுநூறு கிராம் கேரள கஞ்சாவை ஏற்றிச் சென்ற இரண்டு சந்தேக நபர்களும் அந்த டிங்கி படகையும் கடற்படையினர் கைப்பற்றினர். இந்த நடவடிக்கையின் போது கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஐந்து மற்றும் முப்பது வயதுடைய யாழ்ப்பாணம் மண்டைதீவு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டனர். மேலும் சந்தேக நபர்கள் கேரள கஞ்சா பொதி மற்றும் டிங்கி படகு ஆகியவற்றை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் இந்த நடவடிக்கையின் மூலம் கடற்படையால் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவின் மொத்த மதிப்பு நாற்பத்தொரு மில்லியன் ரூபாய்க்கு மேல் இருக்கும் என நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை நடாத்தப்பட்ட நடவடிக்கைகள் மூலம் ஐயாயிரத்தி இருநூற்று அறுபத்தேழு கிலோகிராமை விட அதிகமான கேரள கஞ்சாவை கைப்பற்றி மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்கு அனுப்ப கடற்படை நடவடிக்கை எடுத்துள்ளது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய விலை இருநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவாகும். சூப்பர் டீசல் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய விலை முன்னூற்று பதினெட்டு ரூபாவாகும். அதேவேளை ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் ஒரு லிட்டர் விலை முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவாகவும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை நூற்று எண்பது ரூபாவாகவும் மாற்றமின்றி அதே விலையில் காணப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் தினமே இந்த அரசின் இறுதி தினம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கேசா விதானகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், எதுவுமே தெரியாத அமைச்சர்கள் குழு ஒன்று தற்போது பாராளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறது. அதனை மக்களும் உணர ஆரம்பித்துள்ளனர். நாட்டிலிருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழித்து நாட்டை கட்டியெழுப்பது சிறந்த வேலை திட்டமாகும். எனினும் அது பொது நிர்வாகத்தின் பிரதான பொறுப்பல்ல. போதைப்பொருள் ஒழிப்பு என்பது அரச நிர்வாகத்தின் ஒரு பகுதி மாத்திரமே ஆகும். கடந்த அரசுகளும் இதனை செய்திருக்கின்றன. ஆனால் அவை ஊடகங்கள் ஊடாக பாரிய பிரச்சாரங்கள் முன்னெடுக்கவில்லை. எவ்வாறு அரசை நிர்வகிப்பது என்று தெரியாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திண்டாடி கொண்டிருக்கிறார். அதனால் பொலிஸ் மா அதிபர் ஊடாக ஆட்சியை முன்னெடுத்து செல்ல முயற்சிக்கிறார். அந்த அடிப்படையிலேயே வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலை தொடர்பான விசாரணைகள் சமூக ஊடகங்களில் பகிரங்கமாக முன்னெடுக்கின்றனர். இவ்வாறு பொலிஸ் மா அதிபரை கொண்டு ஆட்சியை முன்னெடுத்து செல்ல முடியாது என அரசை எச்சரிக்கின்றோம். போதைப்பொருள் பிரச்சாரங்களை தவிர அபிவிருத்தி தொடர்பிலோ முதலீடு தொடர்பிலோ முதலீட்டு வருமானம் தொடர்பிலோ அரசால் இதுவரை எந்தவொரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. எதிர்க்கட்சிகளை ஒடுக்கி முன்னெடுக்கப்படும் அரசியலுக்கு மக்கள் எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றனர் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டுமாறு அரசுக்கு சவால் விடுக்கிறோம். இனியும் மாகாண சபை தேர்தலை காலம் தாழ்த்த முடியாது. மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் தினம் இந்த அரசின் இறுதி தினம் என தெரிவித்தார். யாழ் மருதங்கேணியை பிறப்பிடமாக கொண்டு நோர்வேயில் வசிக்கும் ஒருவர் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவர் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நோர்வேயில் வசிக்கும் குறித்த நபர் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை யாழ்ப்பாணம் வந்து பணம் வசூலிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார். இவ்வாறு பலர் இந்த வலைப்பின்னலில் இருக்கின்றனர். இதுபோன்ற சிலர் கடந்த ஆட்சியாளர்களுக்கு தேர்தல் காலங்களில் பணம் வழங்கியதாகவும் தகவல் கிடைத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். யாழ் பி ஏ தம்பி வீதியில் தனியார் வைத்தியசாலை மருத்துவ கழிவுகள் வீசப்படுவதாக பொதுமக்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைவாக மாநகர சபை உறுப்பினர்களான மதுசிகன், சதீஷ் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டனர். அங்கு மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் சுகாதார பரிசோதகருக்கும் யாழ்ப்பாண போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமையை அவதானித்தனர். அதன் பின்னர் கழிவுகளை கொட்டிய தனியார் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் விசாரணைக்கு வருமாறு போலீசார் அழைப்பு விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
Batticaloa மாவட்டம் ஆரையம்பதி கடற்கரையில் பெருமளவான சிவப்பு நிற நண்டுகள் உயிருடனும் இறந்த நிலையிலும் கரையொதுங்கி வருகின்றன. கடந்த சில நாட்களாகவே இவ்வாறான சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருவதாக கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு சிவப்பு நண்டுகள் கரையொதுங்குவதற்கான காரணம் தெரியாதென கடற்தொழிலாளர்களும் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அண்மை காலமாக சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாட சபாநாயகர் தலைமையில் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜெனீவாவிலிருந்து சூம் தொழில்நுட்பத்தின் மூலம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பங்கேற்றார். கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது சபாநாயகர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை உரையாடலில் ஈடுபடுத்தினார். அதனைத் தொடர்ந்து பேசத் தொடங்கிய அர்ச்சுனா, சபாநாயகரே, என் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது, அது யாரிடமிருந்தும் இல்லை. இந்த அரசாங்கம், போலீஸ் மற்றும் சபாநாயகரால் எனக்கு அச்சுறுத்தல் உள்ளது என அவர் தெரிவித்தார். அவரது பேச்சை கேட்டு சபை சிரிப்பில் மூழ்கியதாகவும் அதிக நேரம் எடுக்கவில்லை. அதே நேரத்தில் சபாநாயகர் தொடர்ந்து குறுக்கிட்டு பேசி, மிஸ்டர் அர்ச்சுனா, என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கின்றது? எனக்கு தெரிந்தவரை நான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, சபாநாயகரே, நீங்கள் தான் எனக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். நான் சபையில் இருக்கும் போது நீங்கள் எப்போதும் என் மைக்கை அணைத்து விடுகிறீர்கள். நீங்கள் என்னை பேச விடுவதில்லை. அதுதான் உங்களிடமிருந்து எனக்கு வரும் அச்சுறுத்தல் என தெரிவித்துள்ளார். அதனால் தான் நான் அதை சொல்லுவதற்கு ஜெனீவா வந்திருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளதை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு சொன்னதும் அனைவருக்கும் சிரிப்பு ஏற்பட்டதாகவும், இந்த நிலையில் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடல் தீவிரமாகிக் கொண்டிருந்த நேரத்தில் அர்ச்சுனாவின் பேச்சு அனைவருக்கும் நிம்மதியையும் சிரிப்பையும் ஏற்படுத்தியதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். கெஹெல்பத்தர பத்மேவுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் ஐந்து நடிகைகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நடிகைகள் நீதிமன்றத்துக்கு வரவழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று நீதிமன்றத்துக்கு அறிவித்தது. இவ்வாறு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட நடிகைகள் வெளிநாடுகளுக்கு சென்று கெஹெல்பத்தர பத்மேவுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதன்படி பத்மேவுடன் தொடர்பு கொண்ட இந்த நடிகைகள் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பண மோசடி அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்ற செயல்களில் ஈடுபட்டார்களா என்பதை கண்டறிய மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக சிஐடி தெரிவித்துள்ளது. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு நவம்பர் ஏழாம் தேதி விசாரணைகளின் முன்னேற்றத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் சிஐடிக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இம்முறை சிக்குன்குனியா நோய் பரவ ஆரம்பித்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், நவம்பர் முதல் பிப்ரவரி வரையான காலத்தில் டெங்கு, இன்ஃபுளுவன்சா, எலிக்காய்ச்சல், தைபஸ் போன்ற நான்கு நோய்கள் எதிர்நோக்கியிருந்த நிலையில் இம்முறை சிக்குன்குனியாவும் பரவ ஆரம்பித்துள்ளது. டெங்கு மற்றும் சிக்குன்குனியா போன்ற நுளம்புகளால் ஏற்படுகிறது. தைபஸ் உண்ணியால் பரவுகின்ற ஒரு நோய். அதுபோல இன்ஃபுளுவன்சா நாம் தும்மும் போது இருமும் போது பரவுகிறது.
டெங்கு மற்றும் சிக்குன்குனியாவினுடைய அறிகுறிகளாக அதிகளவான காய்ச்சல், தலைநோய், கண்ணுக்கு பின் நோய் ஏற்படல், உடல் வலி ஏற்படும். இது ஆரம்ப கட்டமாக காணப்படும். அதே போன்று காய்ச்சல் தணியும் போது வாந்தி, வயிற்று குத்து போன்றன ஏற்படும். இது அபாயகரமானதாக காணப்படும். சிக்குன்குனியாவினுடைய அறிகுறியாக கடும் காய்ச்சல், மூட்டுகளின் நோய் ஏற்படும். இது காய்ச்சல் விட்ட பின்னரும் ஒரு வாரம் அல்லது பல மாதங்கள் கூட தொடரும். சிக்குன்குனியா மற்றும் டெங்கு காய்ச்சல் என்ற சிகிச்சை முறை இல்லை. இருப்பினும் பரசிட்டமோல், சேலை ஏற்றுதல், அதிகளவாக நீர் அருந்துதல், ஓய்வெடுத்தல் போன்ற முறைகள் பயன்படுத்தப்படுகிறது. சிக்குன்குனியாவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாயின் நுளம்புகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இன்ஃபுளுவன்சாவினுடைய அறிகுறியாக தொண்டை நோய், தலைவலி, இருமல் போன்றன இருக்கும். இருப்பினும் இது ஒரு வாரங்களுக்குள் மாறிவிடும். இது பெரும்பாலும் தும்மல், இருமல் போன்றவற்றின் மூலம் பரவுவதால் அதனை கட்டுப்படுத்த வேண்டுமாயின் நாம் கைக்குட்டைகளை பயன்படுத்துவது சிறந்தது. அதே போன்று சமூக இடைவெளிகளை பேணுதல், தனிமைப்படுத்தல், காசு மற்றும் கதவுகளில் உள்ள குமிழ்களை துடைப்பதன் மூலம் அதனை ஓரளவு கட்டுப்படுத்தலாம். ஐந்து வயதுக்குட்பட்டவர்களையும் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களையும் இன்ஃபுளுவன்சா அதிகமாக தாக்குவதால் அவர்கள் அதற்குரிய மருந்துகளை கொடுக்க வேண்டும். எனவே இதனை முறையாக கட்டுப்படுத்த வேண்டுமாயின் சுகாதார வழிமுறைகள் ஒழுங்காக கடைபிடிக்கப்பட வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார். ஏற்றுக்கொள்ளப்பட்ட மீனவ பிரச்சினைகளின் தீர்வினை முன்னோக்கிய மீனவ மாநாடு வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் போன்றவற்றின் ஏற்பாட்டில் நேற்று முல்லைத்தீவு நகரில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றார். அந்த வகையில் முல்லைத்தீவு கடற்கரை வளாகத்திலிருந்து சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகள் மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் செயற்பாடுகள் உள்ளிட்ட மீனவ மக்களுக்கு பாதகமான விடயங்களை கட்டுப்படுத்தி பாரம்பரிய கடற்தொழிலாளர்களை பாதுகாப்பதுடன் கடல் வளத்தினை பாதுகாக்குமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்ட பேரணி வடமாகாண மீனவ மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட மீனவ பிரச்சினைகளின் தீர்வினை முன்னோக்கிய மீனவ மாநாடு ஆரம்பமானது. இந்த மாநாட்டில் கடற்தொழிலாளர்களின் நலன் சார்ந்தும் கடல் வளத்தினை பாதுகாப்பது சார்ந்தும் முல்லை பிரகடனம் என்ற பெயரிலான பிரகடனம் ஒன்று முன்மொழியப்பட்டது. இந்த பிரகடனம் நிகழ்வில் பங்கேற்ற பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்ட விருந்தினர்களிடமும் கையளிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்ட பேரணி மற்றும் மாநாட்டில் துரைராசா ரவிகரன், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள், முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி என வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்கள் பலரும் பங்கேற்றிருந்தனர். சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியில் பொறுப்பதிகாரி சி ஐ கோணேஸ்வரன் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது உடமையில் இருபத்தி ஐந்து கிராம் கெரோயின் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் எனவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை சான்று பொருளையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக பல பகுதிகளில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து வரும் நிலையில் போலீசார் அதற்கு தீவிரமாக நடவடிக்கைகள் எடுத்து அதனை தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.